அன்னன்னைக்கு ஹோரைகள் வந்து எல்லாருக்குமே நல்லது செய்யும். ஆனால் சனிக்கிழமைனா சனிக்கிழமை கெட்ட நாள்னு நினச்சிக்கூடாது. சனிக்கிழமை சூரிய உதயம் ஆயாச்சுன்னா அன்னைக்கு தேவதையே சனீஸ்வரன் தான். அதனால் நமக்கு எல்லா விதமான அனுகூலமான காரியங்களும் அவர் செய்யும். ஏன்னா அன்னைக்கு தின தேவதை, ஒவ்வொரு தேவதைக்கும் தின தேவதை ரொம்ப ஒரு விசேஷம். அதனால எல்லா கிழமையிலுமே கோரைகள் ஒன்று காலம்பரம் 6 to 7 வந்து அந்தந்த கிழமை தான் கோரை. அப்போ அந்தந்த கிழமையில நடக்கக்கூடிய எல்லா விசேஷங்களுமே அந்த கோரையில் இருக்கக்கூடிய கிரகம் என்னவோ அந்த கிரகம் வந்து நமக்கு அனுகூலமான பலன்கள் கொடுக்கும். அது எதாக இருந்தாலும் சரி, சனி கிரகமாக இருந்தாலும் சரி, செவ்வாய் கிரகமாக இருந்தாலும் சரி, எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த 6 to 7 வந்து அவளுடைய ஹோரை தான் ஆரம்பிக்கும். அந்த ஹோரையில் ஆரம்பிக்கக்கூடிய எல்லா விசேஷங்களும் நமக்கு அனுகூலமாகவே இருக்கும். அதனால் எல்லா அந்த கிழமை மோசம் இந்த கிழமை மோசம்லாம் கிடையாது. நமக்கு நல்லது நடக்கணுமானா எந்த கிழமையும் நமக்கு நல்லதாகவே நடக்கும். அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஏனேட்டா ஒருத்தனுடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணுறது பகவான் தான். அந்த பகவான் வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுறார். நமக்கு சில சமயத்தில் வெற்றியும் கிடைக்கும், சில சமயம் தோல்வியும் கிடைக்கும். தோல்விக்கு காரணங்கள் பலவிதங்கள் இருக்கும், வெற்றிக்கும் காரணங்கள் பலவிதமாக இருக்கும். அதான் கடைசியில் கர்ணன் வந்து அம்பு விட்டு கீழே கிடக்கும் போதும் கிருஷ்ணர் வந்து அவன்கிட்ட கேட்கிறார், உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்கிறார். எனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் இவ்வளவு தெரிஞ்சு நான் ஏன் தோல்வியை சந்திச்சேன்னு கேட்கிறார். அவர் சொல்றார், நீ தோல்வியை சந்திக்கல, ஆனால் உன்னுடைய விதி வந்து தோல்வியை சந்திக்க விட்டுருது. ஆனால் உன்னை அடிச்சாங்க பார்த்தியா, உங்கள்கிட்ட வீரம் இருக்கும்போது யாருமே உங்கள்கிட்ட வரல, உங்ககிட்ட யாருமே நெருங்க முடியல. ஒவ்வொரு சாபங்க, குருவோட சாபம், இப்படி ஒவ்வொருத்தருடைய சாபங்களா வந்து அங்கே வந்து நின்று உன்னுடைய வீழ்ச்சிக்கு அதுகள் காரணமாக இருந்ததே தவிர உனக்கு எந்த காலத்துலையும் தோல்வி கிடையாது. நீ நலிந்த சமயத்தில் வந்து அவ உன்னை அடிச்சாலே தவிர நீ வீரமா இருக்கும்போது உன்னை அடிக்கலவா. அதனால நீ தோல்வியுற்றேன்னு நினைக்காதேன்னார் அவர். அந்த மாதிரி சில விஷயங்கள் நாம் நடக்கக்கூடிய நேரத்தில் நம்ம சில வியாபாரங்கள் பண்ணுவோம், ஏதாவது ஒரு இதுகள் போயிருப்போம், ஏதாவது ஒரு நமக்கு ஒரு ஒரு மாதிரியாக ஒரு தெரியும். அது தெரிஞ்சால் கூட ஏதோ நமக்கு அனுகூலமான பின்னால் பலன் கிடைக்கப்படுதுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி சில சோதனைகள்லாம் நமக்கு பகவான் கொடுப்பார். ஏன்னா இந்த புருஷோத்தம அவதாரங்கிறது இப்போ கர்ணனுக்கு மட்டும்தான் கொடுத்தாருன்னு இருக்கு, வேறு யாருக்குமே கொடுக்கலையா. இந்த புருஷோத்தம அவதாரம் அந்த விஸ்வரூபத்தில் அது ஒரு ரூபம், அது யாருக்குமே கொடுக்கலையா, கர்ணனுக்கு மட்டும் கொடுத்தாராம். மற்றவாள்லாம் கேட்டு கொடுத்தார், கர்ணனுக்கு கேட்காம கொடுத்தார் அவர். காரணம் என்னன்னா அவ்வளவு மகாவீரன் அவன். அது போல நமக்கும் சில காலங்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல நம்மளை வந்து கொஞ்சம் பின்னாடி தள்ளிவிடும். இருந்தா கூட அதுவும் நன்மைக்கே நம்ம நினைச்சிட்டு போயிட்டோமானா அது நம்மளை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா முன்னாடி வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை பகவான் கடைசி வரைக்கும் நல்ல அனுகூலமான பலன்களே நம்ம கொடுப்பார். இந்த மாதிரி ஒரு கைங்கரியம் ரொம்ப ஒரு விசேஷம். இந்த மாதிரி சங்காபிஷேகம் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் சோமவாரம் ரொம்ப விசேஷமாக சொல்லியிருக்கு. ஏன்னா ஒவ்வொரு சங்குக்கும் ஒவ்வொரு விசேஷங்கள் இருக்கு. அதனால் கிருஷ்ணனுக்கு பாஞ்சஜன்யம், இவர் சங்காகாரம்னு பேர், சிவன் வச்சிருக்கிற பேர். கணபதிக்கும் சங்கு இருக்கு. எல்லாரும் ஒரு சங்கு கையில் வச்சுட்டு இருக்கா.
ஒவ்வொரு சங்குக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு. வீணை மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீணையை வச்சுட்டு இருக்காப்பா. மீனாட்சி வந்து மரகத வீணையும் மீனாட்சி வச்சுட்டு இருக்கா. இப்படி ஒவ்வொருத்தரும் இந்த வீணையிலையும் பல விதமான வீணைகள் இருக்கு, சங்குலையும் பல விதமான சங்குகள்லாம் இருக்கு. அதனால எந்தெந்த தேவதைகள் கையில எது எது இருக்கோ அது அதுக்கு அந்தந்த தனித்தனி பெயர் அது. அதனால சங்கு வந்து மொத்தத்தில் நாம வைக்கும் போது எல்லா சங்கமும் இங்கே வந்து சேர்ந்துடுறது. அதுக்கு தான் சங்கம்னு சொல்லி வச்சாங்க. அதனால எல்லாம் வந்து சேர்ந்து நம்ம நினைக்கக்கூடிய சகல விசேஷங்களையும் நமக்கு நடக்கக்கூடிய எல்லா கெடுதலையும் நிவர்த்தி பண்ணி நமக்கு எதெல்லாம் அனுகூலமாக நடக்குமோ அதை பூரா பகவான் நடத்தி தருவார். சோமவாரம் ரொம்ப ஒரு விசேஷம். எவரி இயர் இந்த வருஷத்துலேருந்து அவன் ஆரம்பிச்சிருக்கா. எல்லா வருஷமும் சிறப்பாக நடக்கும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுறோம். நான் நிறைய பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகத்தில் இருக்கிற எல்லாருமே க்ஷேமமாக இருக்க வேண்டியதுதான் நம்மளுடைய பிரார்த்தனைகள். எல்லாருமா இருந்து இந்த மாதிரி ஒரு ஆன்மீக தொடர்போடு இருக்கணும். ஆன்மீகம் வந்து ரொம்ப ஒரு நமக்கு எல்லா விதத்திலையும் கை கொடுக்கக்கூடியது. இது காசு இருந்தாலும் செய்யலாம், காசு இல்லைனாலும் செய்யலாம். காசு இருக்கிறவன் பணத்தால் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண போறான், காசு இல்லாதவன் மனசால் அபிஷேகம் பண்ண போறான். அவ்வளோதான் எனக்கு வித்தியாசம், வேற எதுவுமே கிடையாது. அதனால எல்லா பக்திக்கும் பலன் உண்டு. அதுக்கு தான் பலன், இதுக்கு தான் பலன்லாம் ஒன்றும் கிடையாது. சுவாமிகிட்ட போயிட்டுனா எல்லாமே இங்கே ஒன்று தான். பணம் கொடுத்தவன் ஒன்று தான், பணம் கொடுக்காத ஒன்று, ரெண்டு பேரும் ஒன்று தான். ஆனால் சில கைங்கரியங்கள்லாம் இருக்குது. அந்த கைங்கரியங்கள் செல்லும் போது ஒவ்வொருத்தரும் ஒரு கைங்கரியம். அதாவது ஒருத்தர் சிவபூஜை, நான் போன வாரம் சொல்லி ஏற்கனவே சிவபூஜை ஒருத்தர் பண்ணிட்டு இருந்தார். சிவபூஜை பண்ணுறதுக்காக பில்லம் வாங்குறதுக்காக கடைக்கு போனார். அந்த 10 ரூபா தொலைஞ்சு போயிருந்தோம். இந்த 10 ரூபாயை தேடின்னு இருந்தார் அவர். தேடினது அங்கேருந்து ஒருத்தன் வந்தா, என்ன தேடின்னு இருக்கேன் அப்படின்னா, பில்லம் வாங்குறதுக்கு ஒரு 10 ரூபா கொண்டு வந்தேன், அந்த 10 ரூபா எங்கேயோ விழுந்துருக்கு தெரியல, அதுக்காக நான் தேடின்னு இருக்கேன்னா, இந்த உனக்கு வில்வம் தானே வேணும், இந்த வாங்கி தெரிஞ்சு சொல்லி 10 ரூபாயை கொடுத்து இந்த வில்வத்தை வாங்கி அவன் கொடுத்தான். இப்போ அவனுக்கு போய் சிவபூஜை பண்ணிட்டார். அந்திய காலம் வந்து ரெண்டு பேரும் தர்மலோகத்துக்கு போனா, அங்கே போனால் 2 சிம்மாசனம் போட்டிருந்தது. ஒன்று ரத்ன சிம்மாசனம், ஒன்று தங்க சிம்மாசனம் போட்டிருந்தது. இந்த தங்க சிம்மாசனத்தில் இந்த சிவபூஜை பண்ணவரை உட்காத்தி வச்சார். ரத்ன சிம்மாசனத்தில் சிவபூஜைக்கு ரூபா கொடுத்தானே அவனை உட்காத்தி வச்சார். அவன் கேட்டார், அவர் கேட்டார் வேறு, என்ன நான் சிவபூஜை பண்ணுறேன், என்ன தங்க சிம்மாசனத்தில் உட்காந்துருக்கேன், அவனை ரத்ன சிம்மாசனத்தில் வச்சிருக்கேன்னா, நீ சிவபூஜை பண்ணுறது தினசரி பண்ணக்கூடிய ரெகுலர் பூஜை, அவன் எந்த பலனுமே எதிர்பார்க்காம உனக்கு வில்வம் வேணும், உன்னோட பூஜைக்கு கெடுதல் வந்துடக்கூடாதுங்கிறது ஒரு 10 ரூபாய் கொடுத்து ஒன்று வில் வாங்கி கொடுத்தா மாத்தியா, அதனால தான் அந்த கௌரவம் அப்படின்னா. அதனால ஆலயத்துக்கு வந்து நாம செய்ய செய்ய நமக்கு அவ்வளோ பெரிய விசேஷங்கள் கிடைக்கும். அதனால ஆலயத்துக்கு எவ்வளவு இதுதான் நிரந்தரமான டெபாசிட், இது நிரந்தரமான வீடு, இதுதான் நிரந்தரமான டெபாசிட். இதுதான் பேங்கெல்லாம் போனால் கொஞ்சம் ஒரு மாதம் ஒழுங்கா வட்டி தரும், ரெண்டாவது மாதம் வட்டியே காணாது. ஏன்னா உங்களுக்கு பணம் இல்லைன்னா ஒரு ரூபாய் எடுத்துட்டுருவான். இந்தியன் பேங்காரெல்லாம் வையப்படுறாரு என்ன, கொஞ்சம் ரூபா குறைஞ்சுன்னா ரூபா எடுத்துட்டுருவான். இன்னைக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு, பேங்கு உன்னிச்சு கவனிக்க வேண்டியிருக்கு. பேங்கில் போட்டோம்னு தைரியமாலாம் இருக்க முடியாது. ஆனால் இங்கே போட்டாச்சுன்னா தைரியமா இருக்கலாம். இந்த பேங்க் ஒன்றுமே செய்யாது. நாம என்ன டெபாசிட் பண்ணோமோ அது அப்படியே இருக்கும், ஒரு பைசா குறையாம.
இல்லாம கொடுப்பாரு, அள்ளி கொடுப்பாரு. அதனால அவ்வளவு பெரிய விசேஷம். ஆன்மீகத்தை சாதாரணமாக நினைச்சிடாதீங்க. அது காசு பணம் தேவையே இல்லை. 5 நிமிஷம் வீட்டில் உட்காந்து காலை மணி சாயந்தரம் விளக்கேதி, சாயந்தரம் 5 மணி ஆனால் இன்னொரு வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு இந்த வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது. ஸ்திரீகளுக்கு எவ்வளோ பெரிய யோகம் தெரியுமா? அதெல்லாம் நீங்கள் விட்டுட்டு சும்மா ஜவப்பூட கட்டிக்கிறேன், பச்சை புடவை கூட பச்சை அதை கட்டிக்கிறேன் இதை கட்டிக்கிறேன் சொல்லிட்டு இங்கேருந்து தாண்டி குதிச்சு ட்ரெயின் ஏறி குதிச்சு கீழே விழுந்து மேலே விழுந்து என்ன அவசியம்? உட்கார்ந்த இடத்துல வரக்கூடிய தெய்வமாக்கும். ஸ்திரீகள் வந்து எங்கே உட்காந்துருக்காங்களோ அங்கே தெய்வம் வந்துடும். 2 பேருக்கு அந்த வரம்.